சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாய்ராம் என் அன்பு குழந்தை உன் வாழ்க்கை எதனால் வரை எத்தனையோ கல்லும் கரலும் இருக்கும் பாதையில் முட்டையை ஏறினாலும் அதை எடுத்து போட்டு கடந்து விட்டாய் இருந்தாலும் உன் வாழ்க்கையில் இருக்கும் வழிகளும் வேதனைகளும் இன்னும் தேடுவதாக இல்லை பகைகள் அதிகமாகிக் தான் செல்கிறது உறவுகள் இன்று இருந்தாலும் உறவுகளுக்குள் பகைக்குள் அதிகமாகி அங்கே நிம்மதி தரக்கூடிய உறவுகளும் பகைகளை அதிகமாகிக் கொண்டு வஞ்சகமான பேச்சுக்களையும் முட்கள் நிறைந்த சந்தோஷங்களையும் சொற்களையும் உன் மீசி உன் மீது வீசிக்கொண்டிருக்கின்றது சொந்த பந்தங்களை நீ விரும்பினாலும் அந்த சொந்த பந்தங்கள் உன்னை வெறுப்பில் ஒதுக்கி வைக்கிறது உன்னை தனிமைப்படுத்தி பார்க்க வேண்டும் என்பதற்காக நீ பெற்ற பிள்ளைகளை கூட உனக்கு எதிராக திருப்பிக் கொண்டிருக்கின்றது உறவுகள் என்று பாசம் வைத்திருக்கும் அந்த உறவுகள் எத்தனைதான் உன் மீது வஞ்சகங்களையும் எரிந்தாலும் அவர்களின் மீது இருக்கும் பாசம் உனக்குள் இருந்து கொண்டு இருக்கிறது யாரையும் மனதார வெறுக்க கூட முடியாத உன்னால் அவர்கள் தரும் பிரச்சனைகளையும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தண்ணீரை நீ சிந்திக்கொண்டிருக்கின்றாய் எப்போது என் கண்ணீர் குறையும் தான் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் இடத்தில் இது இதுபோல ஒரு பிரச்சனையும் இருக்கிறது என்று சொல்ல வந்த உன் சாயப்பாவின் அப்பாவின் வாழ்க்கை வாக்கை முழுமையாக கேள் ஒரு மாதத்தில் ஒருவனால் உனக்கு உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் ஒரு காரியத்தை உன்னிடத்தில் நான் ஒப்படைக்க வந்தேன் அவனால் உன் வாழ்க்கை அழியப் போகிறதா போகிறதா இதுதான் என்று உன்னிடத்தில் நான் சொல்ல வந்த செய்தி அந்த ஒருவன் யார் அவனால் உனக்கு நடக்கப் போவது என்ன இத்தனை நாள்தான் பாடாய்பட்டு விட்டேன் பாடுகளை அனுபவித்து விட்டேன் இனியாவது ஏதாவது ஒரு மாற்றம் வருமா என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் இடத்தில் இதுபோல ஒரு செய்தியை எடுத்து வந்து உன் சாயப்பாவின் வார்த்தையை முழுமையாக கே மாற்றம் ஒன்று மாறாதது அந்த மாற்றம் உனக்கு மாறப்போகிறது ஒரு மாதத்தில் நீயே உன்னையே கேள்வி கேட்கும் விதமாக உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் ஒரு காரியத்தை நம்ப முடியாமல் திகைத்து போய் நினைக்கும் நேரம் வரப்போகிறது இது என் வாழ்க்கைதானே என் வாழ்க்கையில் இப்படி நடக்கிறது கனவிலும் நான் எதிர்பார்க்காத ஒன்று நிஜத்தில் நடந்து வருகிறதே என்னால் நம்ப முடியவில்லையே சாயப்பா என்று என்னை தேடி ஓடோடி வந்து கண்ணீர் சிந்துவாய் இது போல ஒரு தருணத்தை கொடுத்ததற்கு நன்றி சாயப்பா என்று கூறுவாய் காலங்கள் கடந்து விட்டது என் வாழ்க்கையில் எந்த நிம்மதியும் இல்லை என்று உன் கண்ணீரை கொண்டிருக்கும் உனக்கு இந்த செய்தியை கொடுக்க போகும் அந்த ஒருவன் யார் என்று உனக்கு நான் காட்டத்தான் போகிறேன் கட்டாயம் அவனால் நீ அனுபவிக்க போகும் நன்மைகள் உன் வாழ்வில் நினைத்திருக்கும் என் குழந்தையே எதிர்பார்க்காத நேரத்தில் நீ எதிர்பார்க்காத என் உன்னை தேடி வரும் இது இந்த சாயப்பாவின் சத்திய வாக்கு ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்